Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை மார்க்கு புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். இயேசு அவனுக்கு உத்தரவு கொடாமல், நீ உன் இனத்தாரிடத்தில் உன் வீட்டிற்கும் போய் கர்த்தர் உனக்கு இரங்கி உனக்கு செய்தவைகளை எல்லாம் அவர் அவர்களுக்கு அறிவி என்று சொன்னார். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாட்கள்ல இந்த செய்தியை பார்த்து கேட்கிற உங்களை வாழ்க்கையில சொல்லுவேன், தேவன் எத்தனையோ பெரிய ஜிம்பாடி மாதிரி இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் குழந்தை இல்லை. பாருங்க, பல வருஷமா ட்ரை பண்றாங்க, குழந்தை இல்லை. எவ்வளோ மெடிசனுக்கு எங்கெல்லாம் பிள்ளைகளை கூட்டிட்டு போறாங்க, மனைவியை கூட்டிட்டு எவ்வளோ லட்சக்கணக்கில் செலவு பண்றாங்க, ஆனா குழந்தை இல்லை. ஆனா உங்களுக்கு தேவன் நல்ல குழந்தைகளை கொடுத்து ஒன்னோ ரெண்டோ மூணோ நாலோ குழந்தைகளை கொடுத்துருப்பாரு. அந்த குழந்தைகளை நீங்க அற்பமா நினைக்க கூடாது. என்னன்னா, ஏசப்பா நம்ம தந்திருக்க பிள்ளைகள் வந்து அவங்கள நல்லபடியா வளர்த்து நல்லா படிக்க வச்சு அவங்கள நல்ல ஒரு ஸ்தானத்துல கொண்டு போறதுதான் ஒரு நல்ல பெற்றோருக்கு. இந்த தந்த பிள்ளைகளை மனசை வேதனைப்படுத்தக்கூடாது. பிள்ளைகளை திட்டி திட்டி நீ அப்படி படிக்கல இப்படி படிக்கலன்னா அதுகளுக்கு மைண்டுக்கு எவ்வளவு படிக்குதோ அந்த லெவல் நம்ம பிள்ளைகளை படிக்க வைக்கணும். அதை விட்டு அதுல குறை சொல்லக்கூடாது. நீ அந்த பையனை மாதிரி, நம்ம பையன் பையனை பார்த்து நீ அந்த பையன் பக்கத்து வீட்டு பையன் எப்படின்னா படிக்கிறான் அதே மாதிரி நீ இல்லை, நம்ம பொண்ணை பார்த்து அந்த பொண்ணை மாதிரி நீ இல்லை அப்படி சொல்லக்கூடாது. நம்ம பொண்ணு நமக்கு பிறந்தது தானே. அதுலயே சில வித்தியாசங்கள் இருக்கும். ஒரு ஒய்ஃபுலோ நம்மளோ நம்ம குடும்பத்தில் யாருக்கும் வித்தியாசமான காரியங்கள் இருக்கலாம். அதனால அவங்க சில காரியம் படிப்புகள்ல கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும், கொஞ்சம் பின்தங்கின நிலைமையில இருக்கலாம். ஆனால் அந்த பிள்ளைகளை மற்ற பிள்ளைகளோடு ஒப்பிடப்படாது கிடையாது. அது என்ன படிச்சாலும் படிக்கலாட்டி நம்ம பிள்ளைங்க அவங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை அவங்க ஆண்டவர் ரெடி பண்ணி கொடுப்பாரு. ஏற்ற எவ்வளவு படிக்க முடியுமோ அது ஆண்டவர் அதுக்குள்ள மூளையும் கொடுப்பாரு. நம்மளால முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணலாம். கடவுளுக்கு பயந்து என்ன, கடவுளை என் பிள்ளைகளை ஒரு படிக்காத பிள்ளைகளுக்கு நல்ல அறிவை கொடுங்க, ஞானத்தை கொடுங்கன்னு கடவுள்கிட்ட நம்ம ஜெபிக்கணும். அதை விட்டுட்டு பிள்ளைகளை குறை சொல்லிவிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா நம்மள்ட்டையும் நிறைய குறையே இருக்கும். இல்லையா? எல்லாரும் நிறைவானவர்களா? இல்ல. நம்மளை படைச்ச கடவுள் மட்டும்தான் நிறைவானவர். அவருக்கு மட்டும்தான் வியாதி கிடையாது, போராட்டம் கிடையாது, பிரச்சனை கிடையாது, எதுவுமே கிடையாதவர் கடவுள் மட்டும்தான். அவரை தாண்டி மீதி இந்த உலகத்துல படைப்புகளை யாராச்சும் ஒரு ஆள் வியாதி இல்லைன்னு சொல்ல முடியுமா? குழந்தைகள் முடியும் சொல்ல முடியுமா? இல்ல கொஞ்சம் நான் இந்த காரியத்துல எல்லாம் பின்தங்கி இருக்கேன், நான் எல்லா எல்லாத்துலையும் நான் எப்போ நம்பர் ஒன் குவாலிட்டின்னு சொல்ல முடியுதா? சொல்ல முடியல. ஏன்னா எல்லாத்துட்டையும் குறைவுகள் இருக்கிறது இல்ல. அதனால யாரும் யாரையும் குற்றம் சொல்லவே கூடாது. அதனால நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க, தேவ சமூகத்துல ஆண்டவர் சமூகத்தை ஜெபிக்கிற நம்ம எப்பவுமே என்ன செய்யணும்? நிறைவானதை நம்ம பேசணும். அதனால எந்த சூழ்நிலையிலையும் நம்ம பிள்ளைகளை ஒரு காலம் குறை சொல்லாதீங்க. பாருங்க, இந்த வசனத்துல பாருங்க, இயேசு அவனுக்கு உத்தரவு கூடாமல் நீ உன் இனத்தாரிடத்தில் உன் வீட்டிற்கும் போய் கர்த்தர் உனக்கு இறங்கி உனக்கு செய்தவைகளை எல்லாம் அவர்களுக்கு தெரிவி என்று சொன்னார். ஆண்டவர் ஒரு குழந்தை, எத்தனையோ ஒரு குழந்தைய இல்லாம இருக்கும்போது ஆண்டவர், நான் சொல்லுவேன் சொல்லுவாங்களே, ஆண்டவர் இது கடவுளா தந்த குழந்தைன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி கடவுள் ஒரு நன்மை செய்திருந்தா நம்ம சொல்லணும்.
நமக்கு ஒரு அற்புதம் செய்யறாரா, ஒரு ஒரு இந்த காரியத்துல உங்களுக்கு இனி விடுதலையே கிடையாதுன்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க, நமக்கு ஒரு விடுதலை கிடைச்சிருக்கா, அதை நம்ம யார்கிட்ட சொல்லணும்? நம்ம குடும்பத்தார்ட்ட, சொந்த பந்தங்கள்ட்ட சொல்லணும். ஆனா இதை சொல்லாம நமக்கு யாராச்சும் கேட்டாங்க பாத்தீங்கன்னா, நான் சில பேரை பார்த்துருக்கேன், நம்மள ப்ரேயர் ரிக்வஸ்ட்டும் கொடுப்பாங்க. சரி, அவங்கள ஜெபிக்கிறோம், ஜெபிச்சு முடிச்ச பிறகு அங்க வேற ஒரு இடத்த சொல்லுவாங்க, அந்த இடத்துல தான் எங்களுக்கு ஒரு அற்புதம் நடந்து. எந்த இந்த உலகத்துல கடவுளுக்கு சித்தம் இல்லாம ஒரு முடி கூட நம்ம தலையில இருந்து கீழே விழ ஆண்டவர் அனுமதிக்க மாட்டாரு. அப்படி இருக்கும்போது அவரு சித்தம் இல்லாம இந்த உலகத்துல ஒண்ணுமே நடக்க போறது இல்லை தேவப்பிள்ளை. பின்ன நம்ம எதுக்கு வேற ஏதாச்சும் காரியத்தை சிந்திக்கணும்? ஹல்லேலூயா. ஏதாச்சும் அற்புதம் செஞ்சா ஆண்டவருக்கு நாமத்தை மகிமைப்படணும். ஏசப்பா எனக்கு இந்த காரியத்துல அற்புதம் செஞ்சாரு, நான் இவ்வளவு பலவீனனா இருந்தேன், இவ்வளவு போராட்டத்துல இருந்தேன், இவ்வளவு பிரச்சனை இருந்தேன், ஆனா ஏசப்பா எனக்கு சுகம் தந்தாருன்னு ஏசப்பா நாமத்தை மகிமைப்படுத்தணும். அதை விட்டுட்டு வேற எதையெல்லாமோ சொல்லி குழப்பக்கூடாது. ஹல்லேலூயா. இதே பாருங்க, எசேக்கியா ராஜான்னு பைபிள்ல ஒரு மனுஷன் ராஜா இருந்தாரு. அந்த ராஜா ஆண்டவர் அவர் இறக்க நாளைக்கே இவன் இறந்து போவான்னு சொல்றாரு தீர்க்கதரிசிட்ட. ஆனா அந்த ராஜா என்ன செய்யறாரு? இல்ல, அவர் கண்ணீர் வடிக்கிறாரு, நான் உண்மை உத்தமன் தானே ஆண்டவரே இருந்தானே, ஆனா என் வாழ்க்கையில ஏன் இப்படி நடக்குன்னு சொன்னோன்னே, இன்னும் பதினஞ்சு வருஷம் உனக்கு கூடி தரேன், நீ நல்லா இருந்துக்கன்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லி ஒரு சந்தோஷப்பட்டுட்டு, ஆனா எதிர்நாட்டுக்காரன் ராஜா வராங்க, ராஜாக்கெல்லாம் வராங்க. இது அவருக்கு ஆஹ் இங்க பெருமை சொல்றாரு, எங்கன்னா என்கிட்ட அவ்வளவு பொண்ணு இருக்கு, வைரங்கள் இருக்கு, நான் இப்போ நான் செய்யறது இந்த காரியத்தினால இது நடந்துட்டு அது நடந்துட்டு அப்படி இப்படி சொல்றாரு. ஆனா தேவன் தன்னுடைய ஜீவனே கொடுத்திருக்காரு. சிலவங்க சொல்லுவாங்க, என் புள்ள சின்ன வயசுல சாகக்கூடியது, ஆண்டு கடவுள் தான் இந்த பிள்ளை எனக்கு தப்பிச்சு எனக்கு உயிரோடு கொடுத்தாருன்னு. ஆண்டவருக்கு மேல உள்ள நம்பிக்கை, இந்த ஆண்டவர் செய்த நன்மையை மற்றவங்கள்ட்ட சொல்லணும் தேவ பிள்ளை. அப்பதான் ஆண்டவர் நாம மகிமைப்படும். அதை வேற ஏதோ ஒரு காரியத்தை நினைச்சுக்கிட்டு அது செஞ்சுட்டு இதை செஞ்சுட்டு அப்படின்லாம் ஒரு நாளும் சொல்லவே கூடாது. ஹல்லேலூயா. ஏன்னா என்னைக்குமே ஆண்டவர் செய்த அற்புத அடையாளங்களை நம்ம பிற மனுஷன்ல மனுஷிகள்கிட்ட நம்ம ஃப்ரெண்டுகள்கிட்ட சொல்லியே தீரணும். நான் ஒரு நாளும் படிக்க மாட்டேன், ஒரு அடி முட்டாள தான் இருந்தேன், அப்ப எப்படி நீ இப்படி நல்லா ஆயிட்டுன்னு சொன்னா நான் ஒழுங்கா ப்ரேயர் பண்ணேன் அப்படித்தானே. நம்ம காலையில நாலு மணிக்கு நான் எந்திரிக்கவே மாட்டேன், நைட்டு பதினோரு மணி வரை கடைசி சீரியலை பார்த்து தான் தூங்குவேன். என் மண்டை கூட மென்டல் பேஷண்ட் மாதிரி தான் இருந்தேன். ஆனா எப்படி இப்போ ப்ரேயர் பண்ண தொடங்கினிலிருந்து எனக்கு ஆண்டவர் என்ன செஞ்சாரு? அற்புதம் செஞ்சாரா? நாலு மணிக்கு எந்திரிக்கிறேன், ஒரு பதினஞ்சு நிமிஷம் நான் ப்ரேயர் பண்றேன், அதுக்கு மேல பாக்கி பாடங்கள்லாம் எடுத்து படிக்கிறேன். மெமரி பவர் ஆண்டவர் தந்திருக்காரு. ஆண்டவர் செய்த நன்மை சொல்லணும். ஆனா அநேகர் அதெல்லாம் மறந்துறாங்க. ஆண்டவர் எவ்வளோ கண்ணீரோடு வேதனையோடு இருப்பாங்க. ஆண்டவர் ஜீவனை எத்து எவ்வளோ ஆபத்து நாச மோசங்கள்லாம், எவ்வளோ ஆக்சிடென்ட்கள், கார் ஆக்சிடென்ட், பைக் ஆக்சிடென்ட், எதுலோ ஒன்று காப்பாற்றப்பட்டுருவாங்க. ஆனா அதெல்லாம் ஆண்டவர் என்ன செய்வாங்க? நன்றியை மறந்துடுவாங்க. ஆண்டவர் காப்பாத்தினெல்லாம் மறந்துட்டு அடுத்த காரியத்தை பேசிட்டே இருப்பாங்க. இதே போல ஒண்ணு புரிஞ்சுங்க, ஆண்டவர் இல்லாம நம்ம வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை. ஆண்டவர் சித்தம் இல்லாம ஒண்ணுமே நடக்க போறது இல்லை. ஆனா ஆண்டவர் செய்த நன்மைகளை நம்ம அநேகருக்கு சொல்லணும். அது சொல்லாம இருக்கு பாருங்க, உங்கள்ட்ட பேசியிருக்க என்னுடைய வாழ்க்கையில அநேக நன்மைகள் செஞ்சிருக்கிறாரு. ஆனா அதை சொல்ல போனா நம்ம எவ்வளவு சொல்லலாம். நம்ம சொன்னா இருபத்தி நாலு மணிக்கிறோம் நமக்கு போதாது. ஏன்னா அவ்வளவு நம்ம பைபிள் சொல்லுது, நாம் நிர்ம நம்ம நாம நிற்பதும் நிர்மலம் ஆகாதிருப்பதும் கர்த்தருடைய கிருபை. நம்ம தாயின் வயிற்றுல இருக்கும்போது எத்தனையோ பிள்ளைகள் அபார்ஷன் ஆகி செத்து போயிருது. அபார்ஷன் ஆயிடுது. இன்னும் சில பிள்ளைகள் பத்து மாசம் வருது, ஒன்பதாம் வயசுல இறந்து போயிருது, இறந்துதான் பிறக்குது. எவ்வளவு ட்ரீட்மெண்ட், எவ்வளவு டேப்லெட், ஆனா கடைசியில இறந்து பிறக்குது. இதெல்லாம் யாரால நடக்குது? கடவுள் தானே காப்பாத்தணும்.
ஹல்லேலூயா. தேவப்பிள்ளை, அதனால போறீங்க. முத ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, இந்த உலகத்தில் உள்ள மனித கண்டுபிடிப்புகள்லாம் ஒரு லிமிட்டு தான், ஒரு புள்ளி, ஒரு அளவு தான். அது தாண்டி கடவுளால தான் நமக்கு விடுதலை உண்டு, கடவுளால தான் காப்பாற்றப்படுகிறோம். ஆண்டவர் இருபத்தி நாலு மணிக்கூர்ல ஒரு செகண்ட் மட்டும் நம்ம இந்த ஆக்சிஜன் காத்தை மட்டும் அவர் கட் பண்ணிட்டாருன்னா ஜீவ சந்துக்கள் நம்ம எல்லாரும் இறந்து போயிருவோம். அல்ல இலவசமா ஆண்டவர் அந்த ஆக்சிடென்ட் ஆக்சிஜன் காத்தை விலை கொடுக்காம ஃப்ரீயா தந்திருக்காரு. அதை ஒரு நாள் நம்ம நினைக்கிறோமா? நினைக்கவே மாட்டோமே. ஹல்லேலூயா. அதனால ஒண்ணு புரிஞ்சுடுங்க, கடவுள் தந்த எல்லா நன்மைகளுக்காக நன்றி சொல்ல. நல்ல வீடை தந்திருக்காரா, நல்ல மனைவியை தந்திருக்காரா, நல்ல பிள்ளைங்களை தந்திருக்காங்களா, நல்ல பெற்றோரை தந்திருக்காங்களா, நல்ல இடங்கள் இருக்கா, சொத்து பத்துகள் இருக்கா, நல்ல ஜாப் இருக்கா, நல்ல வேலை இருக்கா, நல்ல படிப்பு இருக்கா, ஆண்டு எல்லாம் ஆண்டவர் தந்தது. ஹல்லேலூயா. அதுக்காண்டி நீங்க ஆண்டவருக்கு நன்றி சொல்லிட்டே இருங்க. ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சந்ததியும் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். நீ ஜெபிப்போமா? ஜெபம். பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் இயேசப்பா, வேத வசனத்தைப்படி நாங்கள் ஆண்டவர் நீர் எங்களுக்கு செய்த, எங்கள் குடும்பங்களுக்கு சந்ததி செய்த எல்லா நன்மைக்காக நீர் எவ்வளோ நன்மைகள் அற்புத அடையாளங்களை செய்திருக்கீங்க. அதற்காக நாங்கள் நன்றியுள்ள பிள்ளைகளா இருக்க எங்களை இறக்கம் செய்யுங்க தகப்பனே. ஆவியானவரே இறக்கம் செய்யுங்க ஆண்டவரே. என்ன இந்த நேரத்துல இந்த நேரம் அந்த செய்தியை பார்த்து கேட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகள் இவங்க ஒவ்வொருவருக்கு ஜெபத்தை அங்கீகரித்து ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.